அம்மா தலை
நல்லா தான்டா ஷேக் பண்ணிருக்கான்.
கத்தி எடுப்பீங்களோ?
குடிட. முதலாவது ஆட்டத்துல தோத்தது நம்ம ரொக்கு. இவனில் கவனமா பாருங்க, கூட கடை போட்டுருவாங்க கல்லணை. முடிஞ்சா பண்ணிப்பேன்.
ஆள் குடிக்காட்டி எல்லாரும் கை காலை பிடிச்சி பெருக்கிறான் வேலை சரியோ வெண்பின்னாலும் கடைசியாக முடியாது. நீங்க ஒரு கப் குடிக்கணும்.
ஆ
டார்கெட் பண்றாங்க மக்களே.
என்னடா இது?
லைட்டா குனிங்க, எல்லாம் குனிங்க, குனிஞ்சு காடை பார்க்க, காடை பார்க்காத, காடை பார்க்காத, காடை எட்டி எட்டி பார்க்காத. கேப்பாயிட்டான் கௌரி. இந்த வாட்டியும் ரொக்கு தான் போல இருக்கு.
நான் போலாம் கடை
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போடுங்க.
நீ போட்டு போடல.
என்ன அஞ்சு போட்டு நான் போட்டு
நானும் போடணும்.
டேய் அவன் போடான்டா.
அவன் தானே போட்டவன் அஞ்சு.
டேய் இங்க வர அஞ்சுல இங்க என்ன அஞ்சு குள்ள இது என்ன
இல்ல நான் அஞ்சு போட்டு நான் இங்க சேர்த்து கள்ள வேலை பாக்குறான்,
என்னடா இது எல்லாம்?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
கள்ள வேலை பாக்குறான்.
ஒன்று குடி.
அல்ல இது சொல்லல நீங்க.
ஆ இது இதான் இதான் இல்ல இல்ல இதான்
இல்ல
இல்ல இல்ல இல்ல இது நீங்க சொல்லவில்லை.
ஏமாத்தினா இதான்.
இல்ல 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 இப்ப
ஆனா இது நீங்க ரூல்ஸ் இல்ல, நீங்க ஸ்டார்ட்
இது கண்ணுக்கு முன்னுக்கு
நீங்கள் அழ இப்ப இப்ப நான் கண்டது நீங்கள் காண போல செஞ்சிருப்பீங்க.
ப்ரோ. இல்ல ப்ரோ, நீங்க ரூல்ஸ் சொல்ல இருக்கணும்.
ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ் தான்,
ஸ்டார்ட்ல சொல்லி வந்தீங்கல்ல ரூல்ஸ், அந்த இது இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இப்ப நீங்க இப்ப ஒண்ணு குடுக்குறீங்களோ,
பேசிக் ரூல்ஸே இதுதான்.
இல்ல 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 இல்ல.
இவர் செஞ்சது தப்பு. இவர் இப்ப என்னடா இந்த அஞ்சாம் நம்பர் இருந்தது, இதை கீழே வச்சு இப்படியே போடலான்னு பிளான் பண்ணவர்.
ஒளிச்சு சேமாயி.
சரியோ?
ஆனா அவர் போடுற முறை இல்ல.
ஆ பிடிபட்டுட்டார் எங்கள்கிட்ட பிடிபட்ட. இப்போ பிடிபட்டதால பனிஷ்மெண்ட் பண்ண போறார். ஒரு ஒரு பெக்கும் அடிக்க போறார். நல்லா கச எல்லாம் ஷேக் பண்ணு, நல்லா ஷேக் ஷேக் ஷேக்
என்னடா மூன்று விதமா இருக்கு, அந்த மூன்று கலர்ல இருக்கு அந்த இது.
ஓ இங்க இங்க இங்க
ஷேக் பண்ணு, ஷேக் பண்ணு, நல்லா ஷேக் பண்ணு.
ம் இது இது என்ன இது இது என்ன
நல்லா
கைப்பழக்கம்.
தப் தப்
அண்ணா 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 அண்ணா
தப்பு செய்தால் புல்.
பனி தோத்து பனிஷ்மெண்ட் வித்தியாசம். இது தப்பு செஞ்சா ஃபுல்லா தான். அம்மா தலை
நல்லா தான்டா ஷேக் பண்ணிருக்கான்.
மனமே தாங்க முடியலடா. கோ எம்சி
ஏ பேஸ் பேஸ் ஏய் நிம்ம த முடி தான் தெரியுது.
நிமிந்து வடியா. ஆ ஃபுல்லா
நாளைக்கு இழுத்து நல்லா வேலை செய்வோம்.
இப்படி கஷாயத்தை குடிக்க நன்றாக மூக்க பொத்திக்கலாம், ஆவணுக்கலாம், சுத்திக்கலாம்.
குடிடா. எங்கடா போற? இரு இரு இங்கே இங்கே முடிச்சு விட்டார். என்னடா திண்ட நீ? அடே கச்சா வச்சிருந்த கை வாயில சவம்.
அப்பா
இப்ப தப்பு பண்ணா இதான் தண்டனை, தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே போடுங்க போடுங்க. எல்லாம் சேர்ந்து என்ன அமைக்க பாக்குறாங்க சரியா? அதான் இவங்களோட டார்கெட்டு.
ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணுறீங்க, நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்கெட்சா.
இல்ல இருந்தா மாத்திடுவோம்ல.
இங்க ஒரு செப்பம் ஐயோ சிறப்ப விடுவா போடுறான்.
உன சொல்லல கார்டு ரெண்டு.
நான் தானே அவ்வா கிடக்குடா.
அடே முடிஞ்சன மெச்சு முடிஞ்சன.
பாப்போம்.
இன்னொன்று போட்டா சரியா?
One two three.
இல்ல ஓ இதோ சிட்டி ஒரு points.
One one zero. One two three.
விட்டான்டா.
ஓ ஐயோ மக்களே,
உத்து
அடே ஆட்டே சரி, ஆட்டே ஆட்டே கலா ஆட்டே கலா ஆட்டே கலா ஆட்டே கலா.
அண்ணி அண்ணி
அண்ணி கம் here, come அண்ணி கம்.
பக்கத்துல விடு, பக்கத்துல விடு சத்தம். இதெல்லாம் எங்களுக்கு சர்வ சாதாரண மக்களே.
வீடு வீடு.
பர ஏன்டா கண்ணு கலங்குது? சரி.
பாத்தீங்களா?
நோ பனிஷ்மெண்ட் தானே போல்,
பாத்திய என்ன?
நான் கொடுக்கறதா இங்க
பனிஷ்மெண்ட்டுக்கு தானே போல்.
ஓ அரைவாசி தானே உனக்கு தந்து நான் ரோக்குண்டா.
ஓ
பாத்தீங்களா?
ஊத்தி ஏதாவது குடிக்க தேவை.
இல்லை அது சரியா வராது. அது நீ நீங்க குடிக்கிறீங்களா எம்ஜி?
நோ பனிஷ்மெண்ட்டுக்கு போல். சத்தி எடுப்பீங்களோ?
இப்போ எங்க வீட்டு வாமிட் இருந்துச்சு ரோக் லோஜன். ஆனா அரைவாசி ஊத்திருக்காங்க, சரியில்லை ரோக்கு.
ஓ அதெல்லாம் இருந்தாலும் குடிக்கத்தான் வேணுமா?
அலா அலாப்பா ஆச்சு.
எல்லாரும் வரிக்கிறீங்களானே? வரிக்கணும் வழியாக குடிக்கத்தான் வேணும். பச்சை பச்சை
அப்பா
டிஷர்ட் வரல கவனம். இல்லை இல்லை இங்கே கொஞ்சம் கிடையாது, கொஞ்சம் கிடையாது. Water water
please water.
கொஞ்சம் கிடையாது. இங்கே இங்கே.
நோ வாட்டர். என்ன ரொக்க மாட்டை குடிக்க விடலன்னு நீங்க குடிக்கலாம். எங்களை ஒருத்தரை குடிக்க விடல.
வாட்டர் உனக்கு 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 உனக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து அலாப்பி என்னை தோக்கடிச்சுனா மக்களே.
ஏய் நோ நோ நோ, உண்மையா
ஒரு அலா இல்ல.
ஃபுல்
தான் விளையாண்டோம்.
No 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 no.
ஃபுல் அலாப்பல். இவன் என் காடெல்லாம் பார்த்து பார்த்து விளையாடி ஒரு மாதிரி தோக்கடிச்சிட்டாங்க.
நீங்கள் காட்டு, நீங்கள் பேரண்ட் நான் கேட்டேன்.
இப்போ கௌரியும் சிட்டியும் தான்.
No,
Focus on the fire guys.
இருடா இரு, வருவதானேப்பா.
I am from U K bro.
Bro சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
பொத்தடா வாய.
லண்டனுக்கு ஸ்பெல்லிங் பண்ணு.
அதை தவிர்த்து கொள்ளுங்க, அதுக்கு நான் உடனே சொல்ல மாட்டேன்.
A few minutes later.
முடி முடிச்சு விட்டு விட்டாங்க.
சில்றல்ல போங்கடி.
சரி
மறுக்கா மறுக்கா.
மறக்கா மறக்கா
சரி, இந்த இடத்துல நான் அப்படியே ஆட்டை விட்டுக்கலாம் போல.
இல்ல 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 இல்ல
அப்படி என்ன கிளம்பு
என்ன சரியில்லை, எத்தனை வாட்டி தான் கிடைக்கிற?
இல்ல இல்ல, இந்த வாட்டி தோ பார்ப்போம், பட்டே ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆ Okay ready.
இந்த ரெண்டு பேரும்.
ரோக் நாங்கள் பேசுவோம்.
ரெண்டாவது தடவை மக்களே.
Rock rock paper scissor, rock paper scissor. ஒன்று. Rock rock paper scissor. முடிச்சு விட்டீங்க.
இப்போது
குடு போ, குடு குடு City city come on. எது எந்த கிளாஸ் புரியா இருக்கு? ஆ இதான் சிட்டி கிளாஸ்.
சிட்டி.
ஓகே, அவ பேப்பருக்கு தான் போயின்ஸ், கல்லுக்கு போயின்ஸ் இல்லை.
சரி அப்போ தான். ஆ ஆ சிட்டிசன் முடிச்சு விட்டாங்க.
கடைசியில் வெற்றிகரமாக என்னை குடிக்க வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் என்னோட கூட என்னோட ரூம்மேட்ஸ், அதாவது கங்கா அண்ணன்.
இந்த கௌரி என்ன? Okay ready.
Next அவருக்காக, இது அவருக்காக.
குடி
கொஞ்சம் பொறுங்க. டேய், அதுக்கு ஏன்டா இப்படி வர்ற? டேய், என்னடா உங்களோட ஃபோக்கஸுக்கு ஒரு அளவு இல்லையாடா.
ஏன்டா பாரியல்
குடிடா குடிடா குடிடா.
குடி குடி.
என்னடா பால்ட்டி மாதிரி குடிக்கிற?
கசக்குது.
கசக்குது.
ஆய், உண்மையும் கேவலமா இருக்கா?
எப்படி இருக்கு? இப்பதான் ரியாக்ஷன் காட்டுது. குடிச்சோன்னா காட்டாது, கொஞ்சம் தான் காட்டு.
இறக்கு இறக்கு.
நைஸா இருக்கு.
நீங்களும் மேரேஜ் குடிங்க.
அடுத்த நீதான் ரொக்கு
நீங்களும் வரைஞ்சி குடிங்க கைஸ்.
இருக்க வாங்க கைஸ்.
அடுத்து இவர் மட்டும் தான் மிஸ்ஸிங்.
இவருக்கு தான் கைஸ்.
இது
ரொம்ப ஏழா இருக்கு.
இவருக்கு எல்லாரும் குடிச்சாச்சு, ஒருத்தன் மட்டும் மிஸ்ஸிங்கு.
மட்டும்தான் எம்டியா இருக்கு.
நைஸான அளவு விட்டுறக்கூடாது அவனை. இவன் தான் டார்கெட்டு ஃபுல்லாக முடிச்சு விட்டோம்டா ஆட்டத்தை ரெண்டு பேரும் முடிச்சுக்கலாம் வெற்றிகரமாக.
அண்ணா ஊனோ
குடிக்க போறீங்க.
ம்
மேட்ச் வின்.
யாருக்கும் காது பிடிக்க.
என்ன செவன் செவன் மேட்ச் வின்.
முடிஞ்சிட்டான்.
மக்களே மைண்ட்
மஞ்சள்
ஓ
ஓகே ஓகே, ரைஸை போட்டு நீ தானே சொன்னி,
போடு ரைஸை போடு, போ போடா போ ரைஸை போடு, போ போ ரைஸை போடு, சொல்லு சாப்பிடு.
டேய் சிம்பிள் நார்மல் இப்படி தான் விரட்டுவாங்களே கூட்டத்தில் வந்து.
சித்து பிள்ளை ஊனோ உடம்பு
கலர் சொல்லுங்க தான். நானே
இல்லை நீ தான் இவன். சோ
என்ன இது? நானே
நீங்க தான் போடுங்க. சாணியை எஸ் ஆயிட்டான்டா. ஐயோ ரொக் பேப்பர் திரும்பவும் நான்டா. முடியலடா, நான் போறேன். ஏய் சரி போகடா, நான் வரல நான் வரல இந்த ஆட்டைக்கு.
போதுடா சாமி, வேறாண்டா அந்த தொழிலு.
மூன்று தரம்.
ஆஹா நான் வரல. ஏ பாப்பா பெட்டர் ரெடி பண்ணமா, நான் வர படுக்க முடியல. ஏ போங்கடா.
இங்க வா கேமரா.
ஓகே ரெடி கவரே, பின்னாடி வச்சுக்கலாம்.
க்ளோஸ் அப் க்ளோஸ் அப்.
Rock paper scissor. என்னடா அவன் விளையாட்ட பிடிச்சிட்டான். Rock paper scissor. ஒன்று.
ஒண்டே ஒண்டே.
என்ன ஒன்று இருக்கு.
Rock paper scissor.
Oh shit, oh shit.
Rock paper scissor.
முண்டு கொண்டு சோழி முடிஞ்சு.
என்ன ஆடுனீங்க?
ஆ
Rock
கத்தரிக்கோள்.
ஓ வின்னு
அப்ப நீங்க நீங்க தானே கத்தி நீங்க வின்னு.
ஓ கத்தரிக்கோள் கத்தரிக்கோள் மீன் நான்.
வின்
ஆஹா ஏமாத்த பாத்தீங்க பாத்தீங்களா? டேய் அடே அடே
நான் காப்பாத்தி விட்டேன். எங்க காப்பாத்திட்டேன்?
வின்.
win win.
அப்படி கௌரியோட கிளாஸ் புதுசா இருக்கீங்க மக்களே. ஓகே இப்போ க்ளோஸ் அப் போங்க கௌரிக்கு.
நான் நான் ஏய் ஏய்
நான் நான் குத்துறேன். தோத்தது நானு, கஷ்டப்பட்டு மூன்று வாட்டி தோத்தது நானுடா.
மாட்டை மாத்தினது எனக்குடா, அவருடா.
அட சனியவனுக்கு முன்னாடி தழும்ப தழும்ப தந்தாண்ட இந்த நாய் எனக்கு.
Cheers guys.
S,
என்ன அசால்ட் அடிக்கிறாரு?
இது முடியதான் ரியாக்ஷன். இப்போ எடுக்கிற ரியாக்ஷன் முடியதான் ரியாக்ஷன்.
அப்பா என்னாலேயே பணம் தாங்கல அவருக்கு.
இது மனுஷங்களடா சீ.
கண்ணுல தெரியுது.
கண்ணுல தெரியுதால அடக்கி வச்சிருக்குது.
கண்ணு கண்ணுல கண்ணுல கலவரம் தெரியுது.
இல்ல உண்மையா
தலை அடக்கி வச்சிருக்கான்.
ஓகே கைஸ், முடிஞ்சு மேட்ச் முடிஞ்சு கைஸ்.
வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. அப்படி கேமரா திருப்பேன். ஓகே மக்களே, அவ்வளோதான் இண்டியன் வீடியோ.
வெற்றிகரமாக
இது இருக்குது, இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு
அஞ்சு பேரை இல்லை, இன்றைக்கு இரவோட இரவாக இது ஊற்றப்படும்.
நாளைக்கு இல்லை, இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு விளையாடுவோம். ஓகே எஸ் மக்களே, அவ்வளோதான். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மட்டன் குஸ்காவா.
நல்லா இருக்கு.